பல வருஷங்கள் நித்தியம் ஆயிரத்தெட்டு ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு ததி ஆராதனம் பண்ணணும். ததி அடியவர்கள்னு அர்த்தம். அடியவர்களுக்கு ஆராதனம் பண்ணணும் அப்படின்னு அவள் சொல்ல, கட்டாயம் பண்றேன் அப்படின்னு திருமங்கை மன்னன் வாக்கு கொடுத்து கல்யாணம் பண்ணிக்கிறார். அந்த திருமங்கை மன்னன் அந்த குமுதவல்லி நாச்சியாரோட இருந்து நித்தியம் ஆயிரத்தெட்டு ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு ததி ஆராதனம் பண்ண இடம் இந்த மங்கை மடம். உள்ளுக்குள்ள சுவாமி வீர நரசிம்மரா ஜம்முன்னு உட்கார்ந்த திருக்கோலத்துல காட்சி தரார். இங்க தாயார் அவ்வளவு அழகா ஜம்முன்னு இருக்கா. இங்க இருக்கக்கூடிய அஞ்சு நரசிம்மர்ல இவர் ஒரு நரசிம்மர். செங்கமல தாயார், செங்கமல புஷ்கரணி, உற்சவ தாயார் பேர் கமலவல்லி, விமானம் ஸ்ரீகர விமானம். இந்த ஊர்ல கிருத்தயுகத்துல திருமங்கை மன்னன் கர்தம பிரஜாபதியாக இருந்தார் அப்படின்னும், இந்த கர்தம பிரஜாபதி அடுத்த ஜென்மாவில் உபரிச்சரவசுன்ற ராஜாவாக இருந்தார். அவரே அடுத்ததுல வைரமேகன் அப்படின்ற வியாபாரியா இருந்தார். கலியுகத்துல அவரே கலியனாக வந்தார் அப்படின்னு. அப்ப அந்த திருமங்கை மன்னன் தன் மனைவி குமுதவல்லி நாச்சியாருக்கு கொடுத்த வாக்குப்படி நித்தியம் வைஷ்ணவர்களுக்கெல்லாம் அன்னதானம் செய்த ஒரு திருத்தலம் இது. இது என்னன்னா, இன்னைக்கு மார்கழி மாதம் முதல் நாள், அதுவும் இன்னைக்கு சுவாதி, அவரா கூப்பிட்டு ஒரு அனுகிரகம் பண்றார். பகவான் எப்படியெல்லாம் கிருப பண்ணுவான் அப்படின்றதுக்கு ப்ரூஃப் இதெல்லாம். குமுதவல்லி நாச்சியார், திருமங்கை மன்னன், ததிய ஆராதனம், இப்படி எல்லாம் சொல்லின்றோம், சொல்லி பல வருஷங்களா சொல்லிட்டு இருக்கோம் திருமங்கை மன்னன் சரித்திரம் எல்லாம். அதற்கான பலன் கிடைத்த நாள் இன்று. உள்ளுக்குள்ள அப்படி ஜம்முன்னு இருக்கார், ஜெஜாண்டிக்கான ஒரு நரசிம்மர். பகவான் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் பரிபூரண பக்தி, ஞான வைராக்கியம், ஆயுர், ஆரோக்கிய, ஐஸ்வர்யம், சமாதானம், சாந்தி, நிம்மதி எல்லாம் தரட்டும். ராதே கிருஷ்ணா. ஜெய் போலோ நரசிம்ம சுவாமிக்கு ஜெய். ஜெய் போலோ திருமங்கை மன்னனுக்கு ஜெய். ஜெய் போலோ குமுதவல்லி நாச்சியாருக்கு ஜெய். ஜெய் போலோ நரசிம்ம சுவாமிக்கு ஜெய் ஜெய் ஜெய். ராதே கிருஷ்ணா. திருநாங்கூர் திவ்ய தேசம் சேவிக்க வரும்பொழுது கட்டாயம் சேவிக்க வேண்டிய ஒரு ஸ்தலம் மங்கை மடம். ராதே கிருஷ்ணா.